ரிஷப ராசி நபர்களுக்கு 2024 ஜனவரி மாதத்திற்கு உண்டான பலன்கள். ரிஷப ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதத்தில் ஒரு 20 நாட்கள், அதாவது ஜனவரி மாதத்தில் 1லேருந்து 20 நாட்கள் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ராசிநாதன் சுக்கிரன் விருச்சக வீட்டில் இருக்கக்கூடிய நிலைமை. அதற்கு அடுத்த அமைப்பாக இந்த மாதம் முழுக்கவே கிட்டத்தட்ட செவ்வாய் மற்றும் புதன் 8ல் இருக்கக்கூடிய நிலைமை. சூரியனுடைய தொடர்பு ஒரு 15 நாட்கள் 8ல். இப்போ என்ன நடக்குதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு இந்த மாதத்தில் ஒரு 4 கிரக நிலைகள் தான் மேக்சிமம். இப்போ இந்த 4 கிரக நிலைகளில் கிட்டத்தட்ட ஒரு 3 கிரகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8ல் போய் இருக்கக்கூடிய நிலைமை. மாதத்தோட கடைசிலையும் 8ல் போகக்கூடிய அமைப்பு. அதாவது 20 தேதிக்கு பிறகு ராசிநாதன் சுக்கிரனும் 8ல் மாறக்கூடிய ஒரு நிலைமை. அந்த 8 என்பது பொதுவாகவே ஜோதிட அமைப்புகளில் 8, 6 இதெல்லாம் வந்து நம்மளுடைய டேஸ்டிற்கு இணக்கமாக செயல்படாத ஒரு இடம். நம்ம டேஸ்ட், நம்ம விருப்பம், புரியுதுங்களா? இது பாவகிரக அமைப்பாக இருந்துச்சுன்னா முற்றிலும் கசப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். சுபகிரக இடமா இருந்துச்சுன்னா வேண்ட, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இனிப்பாக இருக்கும், ஆனால் அந்த இனிப்பை சாப்பிட முடியாது. இதுதான் பாவகிரக அமைப்பாக இருந்துச்சுன்னா கசப்பாக தான் இருக்கும். 8, 6 இந்த மாதிரி இடங்கள்லாம் அந்தந்த ராசிக்கு அப்படி வச்சுக்கிங்க. ஆனால் ரிஷப ராசிக்கு எப்போதுமே 8ம் 6மே கிட்டத்தட்ட ஓரளவுக்கு சுபகிரக அமைப்பு தான். 6 வந்து உங்கள் ராசிக்கு மறு ராசி, 8 வந்து முற்றிலும் எகெயின்ஸ்னு சொல்லக்கூடிய குருவோட வீடு தனுசு. ஸோ சுபகிரக வீடாக இருக்கிறதுனால சில விஷயங்கள் இருக்கும், அது உங்களுக்கு ஒன்றும் ஏற்றுக்க முடியாது, இல்லை பயன்படுத்த முடியாது. இதுதான் சுபகிரக அமைப்புகளில் இது ஒரு நல்ல விஷயம். ஒன்றும் பெரிய அளவுக்கு கழுத்து நெரிச்ச பஞ்சாயத்து இருக்காது. பாவகிரக அமைப்பாக இருந்தால் தான் கொஞ்சம் டார்ச்சர் ஓவராக இருக்கும். கையை மீறின கையை கடித்த அமைப்புகளில் மாட்டிப்பீங்க. ஸோ அந்த அமைப்புகள்லாம் நீங்கள் ஜோதிடத்தில் ஒரு சில விஷயங்களில் ஃபண்டமெண்டலாக புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டால் தான் எதை எப்படி அணுகுவது, எதை எப்படி செயல்படுத்துவது, இல்லை எப்படி அதுக்கேற்ற மாதிரி நேக்காக வாழ்ந்து தப்பிச்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் மைண்டுக்கு பிடிபடும். அதனால தான் இந்த விஷயத்தெல்லாம் ஓப்பனிங்கில் சொல்கிறேன். காரணம், கிட்டத்தட்ட மேக்சிமம் அதிகமான கிரகங்கள் இந்த மாதத்தில் 8ல் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு செவ்வாய். செவ்வாய் 8ல் போகுது. செவ்வாய் ரிஷபராசி பொறுத்தவரை எந்த கிரகம் எந்த மாதிரியான ஆதிபத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுக்கிரனுக்கு அதாவது ரிஷப வீட்டிற்கு 7ஆம் பாவத்தையும் 12ஆம் பாவத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம்.
7 மற்றும் 12 குறிக்கக்கூடிய கிரகம் 8ல் போகுது. 8ஆம் இடங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம், குருவோட வீடு. அப்போ என்ன நடக்குன்னாக்கா, முதன்மையாக நீங்கள் பண்ணக்கூடிய செலவு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ரிஷபராசி நபர்களுடைய செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே சமயம் உங்களுடைய செலவு அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சிக்குரிய செலவாக இருக்காது. ஆனால் கட்டாயமான செலவுகள் ஊர் உலகத்துக்காகவும் மற்றவங்களுக்காக பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேண்டப்படாத நபர்கள் வீட்டுக்கு வருவாங்க. வேண்டப்பட்ட நபர்களுடைய, அதாவது அவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர் உங்களுக்கு வேண்டப்பட்ட நபராக இருப்பாங்க. ஆனால் அந்த வேண்டப்பட்ட நபர் வந்து நமக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு அந்த வேண்டப்படாத நபர்களையும் வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். இது எக்ஸாம்பிள். அந்த மாதிரி பண்ணக்கூடிய செலவுகள் கட்டாயமாக செய்யக்கூடிய செலவுகளாக இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு அந்த அளவுக்கு மனசுக்கு பிடிச்ச செலவாக இருக்காது. இது ஒரு விஷயம். வாழ்க்கை துணை, லைஃப் பார்ட்னர் பொது நலமாக நடந்து கொள்வார். இதில் நீங்கள் வந்து ஆணாக இருக்கும்போது உங்களை வாழ்க்கை துணையாக மனைவியை நீங்கள் எடுத்துக்கலாம், அது பெண்ணாக இருக்கும்போது கணவர் அப்படிங்கிற மாதிரி உங்களோட வாழ்க்கை துணைக்கு வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் இல்லை வாழ்க்கை துணை நடந்துகிறது இந்த காலகட்டத்தில் ஒரு பொதுநலமாக இருக்கும். அது உங்களுக்கு எரிச்சலும் சற்று கடுப்புகளையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நிறைய விஷயத்த சொல்லுவீங்க, உங்களோட வாழ்க்கை துணை இந்த மாசத்துல கேட்க மாட்டாங்க. எப்போதுமே அவங்க அப்படிதாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அது இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே சமயம் இந்த பொதுநலமாக உங்களுடைய வாழ்க்கை துணை மாறுவது இந்த மாதத்தில் இருக்கும் என்பதால் சில விஷயங்கள் அந்த வாழ்க்கை துணை செய்யக்கூடிய சம்பவங்கள், செய்யக்கூடிய நடந்துக்கிற விதங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு நஷ்டமும் வரும், அந்த நஷ்டம் உங்களையும் பாதிக்கும். புரியுதுங்களா? அதுவும் இந்த மாசத்துல உண்டு. வாழ்க்கை துணையால் இப்படி ஒரு சிக்கல். இல்லைன்னா வாழ்க்கை துணை கட்டாயமாக அதுக்காச்சும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற போகிறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பொதுநலமான ஒரு விஷயத்துல போய் மாட்டிப்பாங்க. அந்த பொதுநலமான ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிறது மூலம் டைம் வேஸ்ட் ஆகும், பொருட்கள் விரயமாகும், திடீர் இழப்புகள் வரும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும். அதற்கு அடுத்த அமைப்பாக ஒரு சில நபர்கள் கொஞ்சம் தூர இடத்துல போய் பிழைக்கக்கூடிய அமைப்பு, பிரிவுகள், உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கொஞ்சம் பிரிவுகள் நடக்கும். அது வந்து நல்ல பிரிவுகள் தான். ஏன்னா சுபரோட வீட்டில் இருக்கிறனால சுப பிரிவுகள் தான், பாவ அமைப்புகள் இருக்காது. சுப பிரிவுகள் என்பது வேலை நிமித்தமாக பிரிகிறது தான். புரியுதுங்களா? குறிப்பாக இந்த மாதத்தெல்லாம் பொங்கல்லாம் வரப்போகுது. அந்த பண்டிகை கூட வர முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் சில நபர்களுக்கு இருக்கும். இந்த அதாவது ரிஷபராசி நம்மளுடைய வாழ்க்கை துணைக்கு இருக்கும். அதற்கடுத்த அமைப்பாக இந்த மாதத்திலே வருடத்திலே பார்த்தீங்கன்னாக்கா ஏதாச்சும் தூர இடத்துல போய் ஃபாரினில் போய் விசா கிடைக்காத அமைப்பு, தூர இடத்துல போய் கம்பெனி சேருவது, கம்பெனி இடையில சரியான முறையில் ஃபாரினில் போய் வேலை செய்ய முடியாத அமைப்பு, இல்லை நம்ம ஊரில் வேறு மாநிலத்துக்கு போவது, இந்த மாதிரி கொஞ்சம் தூர இடத்துல போய் பிழைக்க முடியாத ஒரு அமைப்பில் இருக்குது அப்படிங்கிற நபர்கள், அதாவது ரிஷபராசி நபருடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவர்களுக்கு இந்த மாதம் இட நகர்வுகள் கிடைக்கும். தூர இடத்துல நகர ஆரம்பிச்சிருவாங்க ரிஷபராசி நபர்களுடைய வாழ்க்கை துணை. இந்த ஒரு விஷயம். அதற்கடுத்த அமைப்பாக புதன் 5 மற்றும் 2 கூடிய புதன் 8ல் போய் மறையுது. அது செவ்வாய் கூட தொடர்புல இருக்குது. அப்போ என்ன நடக்குதுன்னா, உங்களுடைய பிள்ளைகள் வாரிசுகள் மூலியமாக திடீர்னு அவங்க ஏதாச்சும் போய் சின்ன பிள்ளைத்தனமாக ஏதாவது பண்ண போய் அது உங்களை பாதித்து அதனால் கொஞ்சம் தலைவலிகள் வரும். ஸோ ரிஷபராசி நம்மளுடைய பிள்ளைகள் அது வந்து எந்த வயதாக இருந்தாலும் அந்த கேட்டகரியில் வரும். இப்போ கை குழந்தை வச்சுருக்காங்கன்னா திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும். அது வந்து மருத்துவ செலவு பண்ணி கிளியர் பண்ணிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கை காசு ஒரு 1000 2000 போகிறது கூட வருத்தமான விஷயம் மருத்துவமனைக்கு போகிறது. ஸோ இந்த மாதிரியான பிள்ளைகள் மூலியமாக அது எந்த வயதாக இருந்தாலும் அப்படிதான். இது ஆரோக்கியத்துங்க சின்ன குழந்தைங்கிறதுனால சொல்கிறேன். இதே வயது அமைப்பில் இருக்காங்க, இல்லை வாலிப பருவத்தில் இருக்காங்க, இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவர்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும். ஸோ அந்த விஷயங்கள் வந்து பிள்ளைகள் மூலியமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் அவர்களும் உங்களுக்கு வந்து சில நெருக்கடிகளை கொடுப்பாங்க. அவங்க வழியிலும் சில டார்ச்சர்கள், சில கொஞ்சம் சமாளிக்க முடியாத சில சிரமங்கள், தேவையில்லாமல் இதெல்லாம் வந்து அவங்க ஈடுபட்டு என்னை வந்து பிரச்சனை மாட்டி விட்டாங்க, தேவையில்லாத ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி அவங்க பேரில் நீங்கள் வந்து கொஞ்சம் மூஞ்ச வந்து கொஞ்சம் சுணக்கமாக மாறுவதற்கான வழிகள் உண்டு. ஸோ ரிஷபராசி நம்மளுக்கு இந்த மாதிரியான அமைப்பு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியனோட அமைப்பு 4ஆம் இடத்தை மீது 8ல். அப்போ என்ன நடக்குதுன்னா, இதே சொத்துக்கள் வாங்கி போடுறதா இருந்தால் அது உங்களுக்கு பின்னாலேயே கை கொடுக்கும். சொத்துக்கள் மூலியமாக பின்னாலேயே கை கொடுக்கும். இந்த காலகட்டத்தை உடனடியாக கை கொடுக்காது. அதே சமயம் உறவுகள் சொந்த பந்தங்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உறவுகள் சொந்த பந்த விஷயங்கள் வந்து உங்களை வந்து இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தான் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் உங்களை வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அப்படியே ஈட்டி எடுத்து குத்துற மாதிரி உங்களை வந்து ஏதாச்சும் கடுஞ்சொல் இல்லை அவங்க நடந்துக்கிற விஷயங்கள்லாம் வந்து உங்களை பாதிக்கிற மாதிரி செய்வாங்க. ஸோ சொந்த பந்த ரிலேஷன் விஷயத்தில் அது நெருங்கிய சொந்தமோ தூர சொந்தமோ நட்பு சொந்தமோ இல்லை ரத்த சொந்தமோ எந்த சொந்த பந்தமாக இருந்தாலும் ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் கொஞ்சம் உங்களை வந்து காயப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது ஜனவரி மாதத்தில். ஃபைனலாக ராசிநாதன் ஒரு 20 நாட்கள் 1லேருந்து 20 நாட்கள் விருச்சிக வீட்டில் இருக்கிறதுனால ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா இல்லாமல் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்காதீங்க. ஐடியா இல்லாமல் 1லேருந்து 20 தேதிக்குள்ள ரிஷபராசி நபர்கள் ஐடியா இல்லாத விஷயத்தில் போய் லாக் ஆகிடாதீங்க. ஐடியா நல்லா வேணும், நல்ல பிளான் வேணும். மூளையெல்லாம் மற்றவங்க எவ்வளோதான் குழப்பி மூளைச்செலவை செஞ்சாலும் உங்களுக்கான தெளிவான ஐடியாக்கள் உங்களுக்கு கரெக்டாக வேணும். நெகட்டிவோ பாசிட்டிவோ எதுவாக இருந்தாலும் ஐடியா இல்லாத விஷயத்தை போய் மாட்டிக்காதீங்க. அப்படி மாட்டிக்கிட்டிங்கன்னா 20 தேதி கழித்து 8 சுக்கிரன் பயிற்சியான ஒருபாடு அது உங்களுக்கு நீங்கள் ஜெயிக்க முடியாத நஷ்டத்தில் கொண்ட விட்டுவிடும்.
புரியுதுங்களா? 8ஆம் இடத்தில் வரக்கூடிய ஒரு சந்திராசிரமம் எப்படி பாதிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ராசிநாதன் 8ல் வரும்போது அதிகமான பாதிப்பாக இருக்கும். சந்திராசிரம பாதிப்பு போல உங்கள் மனசளவு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க இல்லையா, அதை வந்து அனுபவிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பாதிப்புகள் உண்மையிலேயே ராசிநாதன் 8ல் போய் மாட்டும்பொழுது அதிகமாக இருக்கும். அதனால் 1லேருந்து 20 தேதிக்குள்ள ஐடியா இல்லாமல் எந்த விஷயத்துலையும் மாட்டிக்காதீங்க. அப்படி மாட்டிக்கிட்டீங்கன்னா 20 தேதி கழித்து நீங்கள் தப்பிப்பது சிரமம். 8ல் போய் ராசிநாதன் இருக்கிறதுனால மெல்லவும் முடியாது, முழுங்க முடியாது, விட்டுட்டு வரவும் முடியாது, வச்சிருக்கவும் முடியாது. அந்த மாதிரியான தர்ம சங்கடமான நிலைமைக்கு ரிஷபராசி நபர்கள் ஆளாக நேரிடும் 20 தேதி கழித்து தனுசு வீட்டுக்கு போவதனால்.